Hello G's, trip meter zero பண்ணியாச்சு. ஸோ டைம் பார்த்தீங்கன்னா இதுலேயும் தெரியும் அதுலேயும் தெரியும். ஸோ மணி மூன்றரை ஆயிடுச்சு. நம்ம வந்து கிளம்பியாச்சு. ஸோ ஃப்ளோவில் போகையில் எங்கெங்கே போகிறேன் அப்படின்ற விஷயத்த ஒவ்வொன்றா இன்ச் பை இன்ச்சு அவங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நம்ம வந்து நம்ம வந்து இப்போ வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. போகையில் சொல்கிறேன்.
Flow la Povom. Flow la Povom.
Hello ஜீஸ், நம்ம வந்து ட்ரிப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம ஏரியாவில் இருந்து போயிட்டுருக்கோம். ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து நிறைய சஸ்பென்ஸ்லாம் கொடுக்க போகிறோம். நம்ம எங்கெங்கே போகிறோன்ற ஒரு சில சின்ன சின்ன ஊர்களோட போர்டு தான் காமிப்பேன். நீங்கள் தான் எங்கே போகிறேன்றத கண்டுபிடிச்சி சொல்லணும். அப்படி எங்கே போகிறேன்றத கண்டுபிடிக்க முடியலைன்னா நீங்கள் கடைசியில் இருந்து தான் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படியே நம்ம வந்து வீடியோ எடுத்துகிட்டு போகையில் ரோடு வேறு புதுசாக போட்டுக்கிட்டு இருந்தாங்க. தார் ரோடெலாம் செம்மையாக இருந்துச்சு. நல்லா சல்லு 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 சல்லுன்னு நம்ம வாட்டில் போயிட்டு இருந்தோம். தரமாக இருந்துச்சு. அப்படியே நம்ம போயிட்டுருக்கையில் வந்து எங்கே போகிறோன்றத நீங்கள் தான் சொல்லணும். இதை வந்து நான் சொல்ல மாட்டேன். ஓகேங்களா? இந்த ஃபஸ்ட்டு போர்டு வந்துருச்சு. ஊர் பேரை நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்றத உங்களுக்கு வந்து தெரியும். அப்படியே நம்ம ஸோ இது வந்து உங்களோட கடமை. நீங்கள் தான் அந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து நல்லா கவனித்து நம்ம வந்து இது பண்ணோம். ஸோ அந்த கவனித்து என்னன்ற போகிறவங்களுக்கு நம்ம ஒரு சில விஷயம் நம்ம வந்து பண்ணுவோம். ஸோ எய்த்தாப்புல போகுது பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் பஸ்ஸு. இது வந்து காலேஜ் பஸ்ஸு. இந்த டைமில் ட்ராவல் பண்ணுறதுக்கான முக்கியமான விஷயமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சில காலேஜ் பசங்களில் இது, அதுவும் அந்த காலேஜ் பஸ் வந்து லேடிஸ் காலேஜு. இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலேஜை பற்றி தெரியும். ஏன்னா இந்த பஸ்ஸுக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பஸ்ஸு இருக்கும், ஏகப்பட்ட பிள்ளைகளும் இருக்கும். நீங்கள் ரியாக்ஷன் பண்ணிங்கன்னா அங்கே வந்து டபுள் ட்ரிபிளாகவே ரியாக்ஷன் வரும். அப்படியே சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பைபாஸில் சர்வீஸ் ரோட்டில் நம்ம விவசாயிங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ அந்த சர்வீஸ் ரோடு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் விவசாயிங்களுக்கு. ஏன்னா அங்கே ஒவ்வொரு அறுவடை பண்ணுறது அவங்க வச்சு செய்கிறதுக்கு எல்லாமே ஒரு நல்ல ஒரு இதாக வந்து அந்த பிளேஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒரு பிளேஸை வந்து அவங்க யூஸ் பண்ணணுன்னா அதுக்கு என்னென்ன பண்ணுவாங்க, அது யாராவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள். ஓகேங்களா? அப்படியே நம்ம வந்து ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த இடம் இந்த ஏரியாவில் ரொம்ப ரொம்ப கொடூரமான இடம்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு இந்த இடம் வந்து ஒரு த்ரில்லிங்கான இடம். ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஏரியாவை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது எந்த ஏரியா, இந்த கொடூரமான ஏரியா வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கொடூரமான வழியில தான் நம்ம போயிட்டுருக்கோம். என்னைய மாதிரி சோலோவாக ட்ராவல் பண்ணுறீங்கன்னா நிறைய பிரச்சனைகள், நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வரும். அதுக்கு முன்னாடி நம்ம போகிற வழியில் என்னென்ன விஷயம் இருக்குன்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். சைடில் ஒரு தம்பி ஓவர் ஸ்பீடு ட்ராக் பண்ணிட்டு நம்மளை தாண்டி போயிட்டுருக்காரு. ஜி ஹெல்மெட் போட்டு போங்க, அதான் நமக்கும் சேஃப்டி, உங்களுக்கும் சேஃப்டி, எல்லாத்துக்குமே அதான் சேஃப்டி. ஸோ ஹெல்மெட் போட்டு போங்க. ட்ரைவ் பண்ணையில் எப்போயுமே ஹெல்மெட் போட்டு போங்க. ஓகே, ஆல்மோஸ்ட் இன்னும் அந்த டேஞ்சரஸ் பிளேஸ் வந்து நம்ம வந்து கிட்ட நெருங்கி போயிட்டுருக்கோம். இந்த டேஞ்சரஸ் பிளேஸ் வந்து நான் சின்ன வயசுலேருந்தே நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியா வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஏரியா. இந்த இடத்துல வந்து நிறைய ராபரி நடக்கும், நிறைய திருட்டு, கற்பழிப்பு, ஏகப்பட்ட இது வந்து நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு மலை இங்கிட்டும் அங்கிட்டும். அந்த மலைக்கு கீழே தான் நம்ம போகணும். அந்த மலையில் தான் நிறைய சம்பவம் வந்து நடந்திருக்குன்னு சின்ன வயசுலேருந்தே சொல்லி சொல்லி நமக்கு வந்து பயத்தை வந்து கிளப்பி வச்சுருக்காங்க. அதுலேருந்தே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து பயம், இந்த சைடு போகையிலலாம் வந்து உசுரை கையில் பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல வந்து நிறைய வண்டியை நிப்பாட்டுவாங்க. இதே இது அன்டைம்லலாம் வந்திருக்கேன் இந்த ரோட்டில். அன்டைமில் வரையெல்லாம் ரொம்ப பயமாக இருக்கும், பயங்கர த்ரில்லிங்காக இருக்கும். எவன் எங்கிட்டேருந்து வருவான்னு தெரியாது, என்ன நடக்குன்றதும் தெரியாது. ஸோ இந்த இந்த பிளேஸ் எந்த பிளேஸுன்றதை கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். அது அந்த பிளேஸ்லாம் நம்ம எந்த அளவுக்கு சேஃப்டியாக இருக்கணும், அது எல்லாமே நம்மளோட சேஃப்டியை நம்ம வந்து இது பண்ணிக்கிறணும். ஓகேங்களா? ஸோ இந்த பிளேஸ் வந்து மறக்க முடியாத ஒரு பிளேஸாக என்னோடய மெமரியில் ஸ்டோர் ஆயிடுச்சு. ஸோ அதை உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஓகேங்களா? ஸோ அப்படியே நம்ம போயிட்டுருக்கையில் திடீர்னு பார்த்தா ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்க. ஸோ கெஸ்ட்டு எங்கே இருக்காங்கன்னா நம்மளோட டிஸ்பிளேல இருக்காங்க. யார் பார்த்தீங்களா? ஸ்பைடர் ஈ படத்தில் அவன் காரு இதில் வந்து உக்காந்துருக்க மாதிரி எங்கே வந்து உக்காந்துருக்கு பார்த்தீங்களா? ஆனால் இந்த ஸ்பைடருமே நம்மக்கிட்ட சும்மா இல்லை. அது நூலை விட்டு நூல் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த சாவியிலேருந்து அந்த இதுக்கெலாம் நூல் இருக்குது பார்த்தீங்களா? நம்மளும் சரி ஓகே தம்பி நம்ம கூட ட்ராவல் பண்ணுறாப்புல, சரி ஸ்லோவாக போகணும்னு ஸ்லோவாக போயிட்டு இருந்தால் அதுக்கப்புறம் தம்பி வந்து வேலையை காமிக்க ஆரம்பிச்சிட்டாப்புல, ஓட ஆரம்பிச்சிட்டாப்புல. குடு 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 டேய் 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 நில்றா நில்றா டேய், ஓ என்னை வந்து பொறுமையாக இது பண்ணுறா அப்படின்னா. சரி நம்மளும் அப்படியே பொறுமையாக இன்னும் கொஞ்சம் போக ஆரம்பிச்சுட்டு இருந்தோம். இதை பார்க்கையில் ஈ படம் தான், நான் ஈ தான் நமக்கு வந்து ஞாபகம் வந்துக்கிட்டு இருக்கு. அந்த கண்ணுக்குள்ளே வந்து ஒரு விளையாட்டு விளையாண்டுட்டு போவாங்க பார்த்தீங்களா? ஒரு வேளை இருக்குமோ நமக்கு எவனாவது ஏதாவது பண்ணி வச்சுருப்பாங்களோ, அந்த மாதிரி தான் இந்த ஸ்பைடர் மேனை பார்க்கட்டியும் தோணுச்சு. இதே மாதிரி என் வண்டியில் இல்லை, உங்கள் வண்டியில் எல்லார் வண்டியிலையும் ஸ்பைடர்மேன் கூடு கட்டி வாழ்வான். அந்த ஸ்பைடர்மேன் உங்கள் வண்டியிலே இருந்தாங்கன்னா கொஞ்சம் கமெண்டை போடுங்க. ஸ்பைடர்மேன், ஸ்பைடர் பூச்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடு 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 குடுன்னு ஓடிடுவேன். இதை வந்து நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி பார்க்கல, லேட்டாக தான் பார்த்தேன். என்னடா நம்ம ஆளை காணோம், அதுக்குள்ளேயுமா எங்கிட்ட ஓட்டியான்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓடுறேன் பாருங்க, ஓடுறேன் பாருங்க, அப்படியே குடு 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 குடுன்னு ஓடிடுவேன் பாருங்க. ஓடிட்டான் ஓடிட்டான். அதுக்கப்புறம் தான் சரி நானும் தேடி தேடி பார்த்தேன், காணோம். ஓ சூப்பர், ஒரு வழியாக விண்டு மில்லு, அந்த காற்றாலை காற்றாலை இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த காற்றாலை எல்லாத்தையுமே இங்கே தான் கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க. ஸோ இது ஏரியா பெரிய ஏரியா. அந்த ஏரியாவுக்குள்ளே ஏகப்பட்ட பெரிய பெரிய லாங் வெஹிக்கிள் இருக்கும். நிறைய அந்த காற்றாடிக்கான அந்த வீல் சுற்றுறது எல்லாமே இருக்கும். அந்த காற்றாடியெல்லாம் நம்ம வந்து சின்ன வயசில் ஏரோப்ளேன் ஏரோப்ளேனோட ரெக்கைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அந்த ரெக்கை வந்து அதெல்லாம் பொய்ன்னு உடச்சிட்டாங்க. அது வெறும் ரெக்கை ரெக்கை இல்லை, இது காற்றாலை தான். ஸோ அப்படியே நம்ம பாட்டில் நீட்டாக ஸ்மூத்தாக அப்படியே போயிட்டு இருந்தோம். லாஸ்ட்டாக அதுக்கு ஒரு டாட்டா பை பை சொல்லிட்டோம். ஸோ அப்படியே நம்ம வந்து ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் பார்த்திங்கன்னா, இனமென்ன பிரிந்தது போதும். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு ஜாவா ஒரு எம்டி ரெண்டு பேரும் டோப் பண்ணி போயிட்டு இருந்தாங்க. ப்ரோ நான் டோப் பண்ணவா ப்ரோ அப்படின்னு கேட்டேன். இல்லை ப்ரோ நீங்கள் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்ட்டாங்க. சரி ஓகே, அப்படியே ஒரு தம்ஸ்அப் போட்டாச்சு. ஸோ இந்த மாதிரி உங்கள் வண்டியில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா, ஸோ உங்களுக்காண்டி வரக்கூடிய யாராவது ஒரு ஆள் இருக்காங்கன்னா கண்டிப்பாக இது பண்ணுங்கள். ஸோ நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக இருப்பாங்க. ஆனால் நமக்கு ஒரு பையலும் வரமாட்டேன், நமக்குன்னு ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவேன். அப்படி அடுத்த ஒரு பிளேஸ் நம்ம போகிறதுலே அடுத்த ஒரு பிளேஸில் இந்த ஒரு ஏரியா வந்து செம்ம ஃபேமஸான ஏரியா. நான் வந்து உங்களை மார்க் பண்ணி காமிக்கிறேன், வீடியோவில் கொஞ்சம் கிளாரிட்டி இல்லை. ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு சிலை, ஓகேங்களா. அந்த சிலை வந்து எந்த சிலைன்னு சொல்லுங்கள். நம்ம அடுத்து ரிட்டன் போகையில் மேபி போகிறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா அந்த சிலையில் போயிட்டு நம்ம வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டு கூட நம்ம வந்து போகலாம். ஸோ அந்த சிலையை வந்து ஆக்சுவலாக இந்த டைம் வந்து நான் உள்ளே இறங்கி போய் பார்க்கணுன்னு தான் இருந்தேன். நிப்பாட்டிட்டு வண்டியை நிப்பாட்டிட்டு போயிட்டு நிறைய விஷயம் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு தான் இருந்தேன். பட் நமக்கு வந்து டைம் கொஞ்சம் செட் ஆகாதனால இது ரொம்ப இருட்டாயிருச்சுன்னா இதாயிரும். ஸோ அப்படின்றக்காண்டி தான் நம்ம வந்து இது பண்ணிட்டோம். இந்த இப்போ பார்த்தீங்கன்னா கூட தெரியும், இல்லை ஒரு ஸ்னேக் சிலை, எனக்கு தெரிஞ்சு விஷ்ணு சிலை தான் நான் நினைக்கிறேன். ஸோ அது என்ன சிலைன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போயாவது கண்டுபிடிச்சிங்களா நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்றத? கண்டிப்பாக கண்டுபிடிச்சிங்க, கமெண்டில் போட்டிருப்பீங்க. ஸோ இப்போ அப்படியே நம்ம வண்டி என்ன பண்ணிட்டோம், ஸோ ஓரமாக நிப்பாட்டிட்டு அழகழகாய் ஆரியாஸ் பேக்கரி முன்னாடி நிப்பாட்டிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அந்த பப்ஸு ஓகேங்களா, நம்ம வந்து பப்ஸு சாப்பிட போகிறோம்.
ஆரியாஸ் பேக்கரி இப்போ போய் டேரெக்டாக முட்டை பப்ஸ் சாப்பிட போகிறோம்.
முட்டை பப்ஸ் ஓகேங்களா. முட்டை பப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடையில் உண்மையிலேயே அருமையாக இருந்துச்சு. This is not for promotion, இது மை என்னோடய own experience, own experience. Tea master பார்த்தீங்களா, டீ போட்டுக்கிட்டு இருந்தார். இது வந்து என்னோடய நான் சாப்பிட்டதுலேருந்து தான் சொல்கிறேன் ஓகேங்களா. அப்படியே சாஸை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி, என்ன தான் முட்டை பப்ஸு வெறுதாக தின்னாலும் சாஸ் ஊற்றி தின்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம மூஞ்சி தான் கொஞ்சம் கொடூரமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அந்த வெயில், ஸோ அதெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்குது. நம்ம ஃபேஸுக்கும் ஒரு சில விஷயம் வந்து பண்ணிகிட்ருக்கோம். அது ரிலேட்டடாக நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ பப்ஸு உண்மையிலேயே இப்போ கூட வாய்ஸ் ஓவர் கூட லேட்டாக தான் கொடுக்குறேன். லேட்டாக கொடுக்கையில கூட நாக்கு இன்னும் ஊறுது. ஏன்னா அந்த பப்ஸ் மறக்க முடியாத அளவுக்கு ஒரு டேஸ்ட்டு இருந்துச்சு. ஸோ அப்படியே ஒரு டேஸ்ட்டு, அதை அப்படியே அழகாக ரசித்து சாப்பிடையில அந்த பப்ஸை நான் மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தால் எப்படி? நீங்களும் அந்த பப்ஸை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் டெம்ப்ட் ஆகும். ஓகேங்களா? அந்த அந்த முட்டை பப்ஸை பாருங்கள். ஆஹா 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 ஆஹா, அப்படி ஒரு அருமையான ஒரு பப்ஸு இருந்துச்சு. அதை சாப்பிடையிலே இன்னும் ரெண்டு பப்ஸ் வாங்கி சாப்பிட்லாமா அப்படின்ற மைண்டு வந்துருச்சு. ஸோ பப்ஸே சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அதனால் என்ன பண்ணேன்னா, ஒரு சிக்கன் ரோல் அண்ணே ஒரு சிக்கன் ரோல்னானே அவர் ஒரு சிக்கன் ரோலை கிட்டத்தட்ட ஏழு எட்டு பீஸாக கட் பண்ணிட்டு கொண்டு வந்து வச்சுட்டாப்புல. ஆனால் சிக்கன் ரோலுமே செம்ம செம்ம ஸ்பைசி. அப்படியே என்ன பண்ணிட்டோம்னா அப்படியே சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு நம்ம வந்து அப்படியே நம்ம டெஸ்டினேஷனை நோக்கி செல்லத்தை ஒரு கிளிப் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம ஹெல்மெட் போடுறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயம்லாம் பண்ணுவோம். அது வந்து கொஞ்சம் ஆக்வர்டாக இருக்கும். ஓகே, இதுதான் இந்த இது பேர் என்னன்னு தெரில, பட் இதை நான் நல்லா யூஸ் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கள். நம்ம இப்போதைக்கு கர்ச்சிப்னு வச்சுக்கிறோம். அந்த கர்ச்சிப்பை வந்து அழகாக ஃபேஸையும் கவர் பண்ணும், ஹெட்டையும் கவர் பண்ணும். ஸோ அந்த மாதிரி ஒரு ட்ரிக்கு தான் இது. இது வந்து நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இனி அடுத்து போகக்கூடிய ஏரியாலாம் பயங்கரமான டஸ்ட்டு, பயங்கரமான இதாக இருக்கும். அப்படின்னு இருக்கும்போது நம்ம ரொம்ப முன்னாடியே ப்ரிவென்டடாக அந்த இடத்துல நின்று டீயும் பப்ஸும் சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம வந்து ஹெல்மெட் எடுத்துகிட்டு நம்ம போட்டு போவோம். இந்த கெட்டப் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா இருக்கா நல்லா இல்லையான்ட்டு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா இதுதான் நம்மளோட கெட்டப்பு. ஏன்னா இதுலேயே நிறையா இந்த பிளாக் கலர் மாஸ்க்கு அதெல்லாம் நிறையா இருக்குது. அது எங்கே வாங்குறதுன்னு நமக்கு தெரியவும் மாட்டேங்குது. ஸோ நமக்கு கிடைச்சதை வச்சு நம்ம வந்து இப்போ மேனேஜ் பண்ணி போயிட்டுருக்கோம். ஸோ அப்படியே நம்ம வந்து செல்லத்தை எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. ஸோ இந்த இடத்துல இன்னொரு சம்பவம், நம்ம நான் போகையிலேயே எனக்கு வந்து ஒரு விஷயம் வந்து தோணுச்சு. ஸோ இந்த பெட்ரோல் வண்டி, டீசல் வண்டி, பால் வண்டி, இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லீக்கே ஆகாது. ஒத்த ட்ராப் கூட வண்டியில் விட்டு இறங்காது. ஆனால் இங்கே ஒரு வண்டி போயிட்டுருக்கு பார்த்தீங்களா, அந்த வண்டியை சேஸ் பண்ணி தான் போயிட்டுருக்கேன். ஆல்மோஸ்ட் எண்பது சிங்கிள் ஹேண்டில் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ அந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வண்டி. தண்ணி வண்டி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தண்ணி லீக் ஆகிட்டே போயிட்டுருக்கு. இதே இது மற்ற ஏதாவது ஒரு வண்டினா லீக் ஆகுமா? கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி தண்ணிக்கும் நம்ம வந்து பத்திரப்படுத்தணும். ஏன்னா இப்போ எல்லா இதோட வேல்யூ அதிகமாகிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக தண்ணியோட வேல்யூமே இன்றைக்கி அதிகம் தான். ஒரு லிட்டருக்கு ஏன்னா இருபது ரூபான்னு விற்கிறான். ஸோ அதோட வேல்யூ அதிகமாகிட்டு தானே இருக்குது. அப்படின்றப்ப அதையும் நம்ம இது பண்ணோம். ஸோ ஆல்மோஸ்ட் நம்மளோட டெஸ்டினேஷனில் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ அந்த சன் ரைஸோட நம்மளோட eighty percentage. So welcome to Thoothukudi. Thoothukudi நம்ம வந்து வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கோடு காணாமல் போயிருக்கு, பெட்ரோல் கோடு. மொத்தம் வந்து எவ்வளோ கிலோமீட்டர் ட்ரைவ் பண்ணியிருக்கோம்னா நூற்றி பன்னெண்டு கிலோமீட்டர் வந்து நம்ம வந்து ட்ரைவ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து ஸோ இங்கேருந்து நம்ம அடுத்த டெஸ்டினேஷன் நம்ம ரீச் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஒரு ஒன்றரை மணி நேரங்கிட்ட ட்ராவல் ஆகும். அப்படியே நம்ம போயிட்டுருக்கையில் பார்த்திங்கன்னா இந்த இடம் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். எல்லோரும் சோற்றுல உப்பு போட்டு தின்னியாடான்னு கேட்குற கேள்வி, அந்த உப்பு எங்கேருந்து வருதுன்னா அது நம்ம தூத்துக்குடியிலேருந்து தான் வருது. ஸோ அந்த உப்பு வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் விளைச்சல் ஆகுது. அதை வந்து பார்க்கையில நமக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதோட காற்று வந்து வேறு மாதிரி இருக்கும். ஸோ தூத்துக்குடியில் இருக்கிறவங்க அந்த சோற்றுல உப்பு போட்டு தின்றியாடான்னு நம்மளெல்லாம் பார்த்து கேட்பாங்க. அது இங்கேருந்து வர உப்பு தான். அப்படியே almost eighty ninety ninety five ninety nine so almost கிட்ட நம்ம வந்து ரீச் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்றத கரெக்டாக நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இப்போ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருட்டாக இருந்தாலும் தெரியாதுன்னுலாம் சொல்லாதீங்க. ஸோ இப்போ welcome to TCR, அதாவது வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர். ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம வந்து திருச்செந்தூர் வந்தாச்சு. ஸோ இங்கேருந்து ஒரு பெரிய ஒரு பிளான் இருக்குது. ஸோ அதை நம்ம வந்து இது பண்ணலாம். அப்படியே நம்ம அடுத்து நம்ம ஃப்ரெண்டு வர சொல்லியிருக்கோம். ஸோ ஃப்ரெண்டு வந்துடுவான். வந்ததுக்கப்புறம் ஒரு தரமான ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு நைட் டைமில். ஸோ அதை பற்றி ஃபுல்லாக பேசியிருப்பேன். ஸோ பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
Please good morning. நேற்று சக்ஸஸ்ஃபுல்லாக திருச்செந்தூர் வந்து சேர்ந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தரமான சம்பவம் நடந்துச்சு. ஸோ நம்ம ஃப்ரெண்டை பார்க்க போயிருந்தோம். ஸோ பார்க்க போன இடத்துல நம்ம சேஃபாலாம் போயாச்சு. அங்கே ஒரு விஷயம் வந்து நடந்துச்சு. நான் வந்து ஃபோனில் ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தேன் ரோட்டில் நின்று. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு சவுண்டு டமார்னு. என்னடா சவுண்டுன்னு போய் பார்த்தா ஒருத்தர் வந்து முள்ளுக்குள்ளே கிடக்காரு, விழுந்து எவனோ தட்டி விட்டு போயிட்டான் போல. இன்னும் ஒரு அம்மா வந்து நடு ரோட்டில் கிடக்கு. நான் அவங்க வந்து கவனிக்கவே இல்லை. சீக்கிரமாக போய் அந்த இடத்துல பார்த்து அதை அந்த யார் என்ன ஏதுன்னு யாருக்குமே தெரில. விழுந்தவங்க ரோட்டில் விழுந்த அந்த அம்மா யாருன்னு தெரில, இவர் யாருன்னு தெரில. அப்படியே என்னடா இது அப்படின்னு இருக்கப்ப நம்ம ஃப்ரெண்டு அவர் வந்து நூற்றி எட்டு கால் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த ஏரியாவில் உள்ள கவுன்சிலர் வந்துட்டார். அந்த அவர் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. அப்படியே நம்ம நூற்றி எட்டு அதுக்கப்புறம் வந்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி என்னாச்சுன்னா விழுந்துட்டாங்க. போய் பா போய் தூக்குறதுக்குள்ளே என்னாச்சுன்னா ஒரு வேன்காரன் சரியான ஸ்பீடு. ஸோ அந்த இன்னொருத்தர் வந்து கூட முள்ளுக்குள்ளே தான் விழுந்திருந்தார். இன்னொரு ஒரு ஒரு அம்மா ஒரு லேடி வந்து நடு ரோட்டில் இப்படி இருந்தாங்க. ஸோ அந்த இதை வந்து நம்ம போய் இது பண்ணுறதுக்குள்ளே கத்துனோம், ஏ நிப்பாட்றா நிப்பாட்றா ஏ நிப்பாட்டினோம். அவன் வந்து விட்டு ஏற்றிட்டு போயிட்டான். அந்த இது எதுவுமே போடக்கூடாதுன்னு தான் இருக்கேன். ஸோ விட்டு ஏற்றிட்டு போயிட்டான். ஆனால் பட்டு அந்த லேடி வந்து இன்னும் உசுறு இருந்துச்சு. ஆனால் பட்டு எவ்வளோ இதாக இருக்கும்னு தெரில. ஸோ கடவுள் தான் நம்ம வந்து காப்பாற்றணும். அதுக்கப்புறம் நூற்றி எட்டு ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட அனுப்பிச்சி விட்டாங்க. அதுக்கப்புறம் போலீஸ்காரங்க வந்து என்ன ஏது எல்லாமே கேட்டாங்க. ஸோ நம்ம நண்பர் வந்து டீட்டெயில் எல்லாமே இது பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி போகிறீங்க, உங்கள் இடத்துல ஒரு ஆக்சிடெண்ட் நடக்குதுன்னா ஸோ தைரியமாக அந்த இடத்துல வந்து நூற்றி எட்டு கால் பண்ணுங்கள். ஸோ நூற்றி எட்டு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். போலீஸ் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஸோ அவங்க வருவாங்க, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு கேட்பாங்க. ஸோ அது சொன்னாலே போதும். ஏன்னா இப்போ நாங்கள் யாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு இன்சிடெண்ட்டை பார்க்கல. விழுந்ததுக்கப்புறம் சவுண்டு கேட்டதுக்கப்புறம் தான் எல்லாருமே போய் ஓடணுமே தவிர அதை வந்து லைவாக யாருமே பார்க்கல. ஸோ அது ஒரு விஷயம். ஆனால் கொஞ்சம் வாகனம் ஓட்டுறவங்க, இந்த பெரிய பெரிய வண்டி ஓட்டுறவங்களாம் கொஞ்சம் ஸ்லோவாக ரோடில் என்ன ஏது இருக்குதுன்னு பார்த்து வந்திருந்தாங்கன்னா அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் அடியாவது க கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ வண்டி வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு எண்பது நூறுலையாவது வந்துட்டேன். அந்த வந்து ஏற்றிட்டேன். அந்த அம்மா ஏற்றி அந்த அம்மா ரெண்டு மூணு பல்ட்டி அடித்து ரொம்ப தூரம் தள்ளி விழுந்துட்டாங்க. நான் கூட ரொம்ப எல்லா பார்ட்ஸும் காலியாக இருக்கும்னு நினச்சேன். பட்டு உசுறு வந்து இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் சேஃபாக இது பண்ணுங்கள். ட்ரிப்பை நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா திருச்செந்தூரில் இருக்கோம். நம்ம சேனலுக்கு புதுசாக யாராவது பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணணுன்னா பண்ணுங்கள். இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம லைஃப்பில் நடக்க தான் செய்யும். ஸோ இதுக்காண்டி நம்மளோட டெஸ்டினேஷன் நம்ம வந்து ஸ்டாப் பண்ண போகிறது கிடையாது. ஸோ அடுத்த டெஸ்டினேஷனுக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். இப்போ இந்த ஒரு டெஸ்டினேஷனே உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்திருக்கும். ஸோ அடுத்த டெஸ்டினேஷன் நான் வந்து சொல்ல போகிறேன், பொறுமையாக வந்து பார்ப்போம்.